வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இ ஜீரோ வருதுங்க, இன்னொன்று வந்து இ ஜீரோ த்ரீன்னு சொல்லி எனக்கு எரர் காமிக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. பட் அவர் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டு இருக்காப்புல. பட் பழகுங்க, நான் தப்பு சொல்ல வரல. பட் நீங்கள் பழகிறதுல உங்களுக்கு எதாவது டவுட்னா எங்கிட்ட ஒரு கால் பண்ணி ஒரு சஜஷன் கேளுங்க. ஏன் அப்படின்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கேக்கும் ஒரு டூ ஹண்ட்ரட் ஓம்ஸுக்கும் வித்தியாசம் தெரியாமல் தயவு செய்து நீங்கள் போர்டில் வந்து ரெசிஸ்டர் நீங்கள் போடக்கூடாது. இது வந்து அவங்க போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா என்ன வேல்யூ போட்டிருக்காங்க பாருங்கள், ரெட்டு ரெட்டு ப்ரௌனு. நான் ஒரு ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன், சரிங்களா? ரெட்டு ரெட்டு ப்ரௌனு. இது என்ன வேல்யூவாக இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஆக்சுவலாக வந்து Butterfly induction stove தான். ரெண்டு ஒரே போர்டு தாங்க அப்படிங்கிறனால அவர் ஒரே கீபேட் தான் கொடுத்துருக்காரு. பட் இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா கீபேட் ஐசி வராது. ஏன் அப்படின்னா அதுக்கு பதிலாக ஃபுல்லாக கீபேடோட ப்ரோக்ராம் எல்லாமே இந்த ஐசியில் தான் வரும். ரெண்டும் சேம் போர்டு தான். இப்போ இந்த போர்டு வந்து என்ன கம்ப்ளைண்ட் வந்தது அப்படின்னா இ ஜீரோ த்ரீ அப்படிங்கிற எரர் வரும். நான் இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பட் இது ரெடி பண்ண வீடியோ நான் உங்களுக்கு போடல. பட் ஆனால் சேம் இதே போர்டுங்கிறதுனால தான் இந்த போர்டும் அதே கம்ப்ளைண்ட் தான். இது நான் ரெடி பண்ணுறது உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ இவர் என்னென்ன தப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இங்கே வரக்கூடிய வேல்யூ பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கே, சரிங்களா? இங்கே நீங்கள் ரெசிஸ்டர் ஓப்பன் பண்ணிட்டீங்களா அடியிலேயே உங்களுக்கு போட்டிருப்பான் இது என்ன வேல்யூ அப்படின்னு. இது வந்து ஆஃப் what resistor தான் இங்கே வரும். டூ ஹண்ட்ரட் கே கீழே சர்க்கியூட்டில் போட்டிருப்பான். இங்கே ஒரு டூ ஹண்ட்ரட் கே வரும், இந்த இடத்துல ஒரு டூ ஹண்ட்ரட் கே, இந்த இடத்துல ஒரு டூ ஹண்ட்ரட் கே வரும். ஆனால் மார்க்கெட்டில் வந்து டூ ஹண்ட்ரட் கே அவைலபிள் கிடையாதுங்க, சரிங்களா? அவைலபிள் இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்மளாக ஒரு ரெசிஸ்டர் வந்து ரெடி பண்ணி போட்டுற வேண்டாம். இப்போ நம்ம நண்பர் ஒரு போட்டிருக்கிற ரெசிஸ்டர் இந்த ரெசிஸ்டர் தான் அவர் போட்டிருந்தார். நான் ஷாக் ஆகிட்டேன். சரி, இதுக்கு முன்னாடி பார்த்தது கூட சரி ஒரு கொஞ்சம் ஓம்ஸ் வேல்யூ அதிகம்னு சொல்லலாம். பட் இது என்னால் ஜீரணிக்கவே முடியலைங்க. தயவுசெய்து இந்த தப்பு பண்ண வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் இருக்கக்கூடிய two hundred K resistor, but ஆனால் இதில் என்ன வேல்யூ போட்டிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ டுவெண்ட்டி ஓம்ஸ் போட்டிருக்காரு, சரிங்களா? அதாவது இரநூத்தி இருபது ஓம்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டூ ஹண்ட்ரட் கே. இது வந்து பழைய ரெசிஸ்டர் அப்படியே தான் இருக்குது. அதே ரெசிஸ்டர் இங்கேயும் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, ஒரு டூ டுவெண்ட்டி ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டிருக்காரு. டூ ஹண்ட்ரட் கே வரக்கூடிய இடத்துல வந்து அவர் ஒரு டூ டுவெண்ட்டி ஓம்ஸ் போட்டிருக்காரு. கே வேல்யூ வரணும், அதாவது கே வேல்யூ இருக்கிறதுலே அதிகப்படியான வேல்யூ, ஓம்ஸுங்கிறது கொஞ்சம் குறைவானது, சரிங்களா? சிம்பிளாக சொல்லப்போனால் உங்கள் கையில் ஒரு முட்டாய் கொடுக்கறதுக்கும் ஒரு நூறு முட்டாய் கொடுக்கறதுக்கும் என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதுங்களா?
அதாவது வெறும் ஹண்ட்ரட் ஓம்ஸ் அப்படிங்கும்போது வேல்யூ ரொம்ப கம்மி, இதே ஹண்ட்ரட் கே அப்படிங்கும்போது வேல்யூ அதிகம். சரிங்களா? வெறும் ஹண்ட்ரட் ஓம்ஸ் அப்படின்னா அது ஜஸ்ட் ஒரு ஓம்ஸ் தான். இதே கேனா உங்களுக்கு கிலோ ஓம்ஸ். சரிங்களா? அப்போ என்ன வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூ போடுங்க. உங்களுக்கு கலர் கோடிங் தெரியல அப்படின்னா உங்கள் மொபைலில் இன்றைக்கி எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கோம். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போனீங்க அப்படின்னா கலர் கோடிங் கால்குலேட்டர் ஆப்புன்னு சொல்லி இருக்குது. சரிங்களா? ரெசிஸ்டர் கால்குலேட்டர் ஆப்புன்னு சொல்லி அடிச்சிங்கன்னா அதே வந்துடும். உங்களுக்கு அந்த ஆப் தேவைன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு லிங்கே நான் பின் பண்ணுறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இவர் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஓம்ஸ் போட்டிருக்காரு. இந்த இடத்துல டூ ஹண்ட்ரட் கே வர இடத்துல டூ ஹண்ட்ரட் கே தான் இருக்குது. பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ டுவெண்ட்டி ஓம்ஸ் தான் இங்கேயும் போட்டிருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ டுவெண்ட்டி கே போட்டிருக்காரு. ஆனால் இந்த இடத்துல வரக்கூடிய வேல்யூ வெறும் த்ரீ தேர்ட்டி கே வரணும். நான் ரெடி பண்ணி வச்ச போர்டில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது ரெண்டுமே ஒரே வேல்யூ ரெசிஸ்டர் தான். ஆரஞ்சு ஆரஞ்சு எல்லோ. சரிங்களா? முந்நூற்றி முப்பது கே ரெண்டுமே முந்நூற்றி முப்பது கே தான். இங்கே வரக்கூடிய டூ ஹண்ட்ரட் கே, இங்கேயும் டூ ஹண்ட்ரட் கே, இங்கேயும் டூ ஹண்ட்ரட் கே தான். இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி கே, இது டூ ஹண்ட்ரட் கே. பட் இந்த இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இவர் த்ரீ தேர்ட்டி கே மாற்றல, அதே தான் இருக்குது. பட் ஆனால் இந்த இடத்துல டூ டுவெண்ட்டி கேக்கு டூ டுவெண்ட்டி ஓம்ஸ் போட்டிருக்காரு. சாரி, டூ ஹண்ட்ரட் கேக்கு டூ டுவெண்ட்டி ஓம்ஸ் போட்டிருக்காரு. இப்போ நம்ம இந்த ரெசிஸ்ட் எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது இப்போ நம்ம பார்த்துடலாம். எப்போவுமே இந்த மாதிரி ஐசி வந்து பேஸ் போட்டு போட்டிருந்தது அப்படின்னா இந்த ஐசி ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக பெட்ரோல் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இல்லைனா இதில் ஃபங்கஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு எரர் கம்ப்ளைண்ட்டு வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். இந்த ரெசிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐசி கீழே ஒரு ரெசிஸ்டர் போட்டிருப்பாங்க. இந்த ரெசிஸ்டர் வந்து இன்கேஸ் இது ஓப்பன் ஆயிருந்தாலோ இல்லை துரு பிடிச்சிருந்தாலோ உங்களுக்கு இதில் என்ன கம்ப்ளைண்ட் வரும்னா இ சிக்ஸ் எரர் வரும். சரிங்களா? அதே மாதிரி டிரைவர் செக்ஷனில் எண்பது ஐம்பது டிரான்சிஸ்டர் இதெல்லாமே ட்ரை இருக்கா என்ன ஏதுங்கிறது ஒன்ஸ் ஒரு தடவை ட்ரை அடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வாங்க இந்த ரெசிஸ்டர் எல்லாத்தையும் நம்ம புதுசாக மாற்றி செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து டூ ஹண்ட்ரட் கே அவைலபிள் கிடையாதுங்க. சரிங்களா? அதாவது இப்போ நான் இது வந்து நான் பழைய கிட்டில் இருந்தேன் கழட்டியிருக்கேன். டூ ஹண்ட்ரடு கே வந்து கரெக்டாக இருக்குது, இரநூறு கே. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் கோடிங் சொல்லுவாங்க. ரெட்டு பிளாக்கு எல்லோ, சரிங்களா, ப்ரௌனு க்ரீனு. இவ்வளோ கலர் இருக்கே எனக்கு கன்ஃபியூஸாக இருக்கே அப்படிங்கிறதுனால நீங்கள் எதுவுமே குழப்பமே வேண்டாம். அந்த கலர் கோடிங் கால்குலேட்டர் ஆப்பில் போயிட்டு நீங்கள் இந்த கலரிங் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு இதில் என்ன வேல்யூங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் கே. இப்போ இந்த ரெசிஸ்ட் எல்லாத்தையுமே நான் கலட்டிட்டு உங்களுக்கு நான் டூ ஹண்ட்ரட் கே நான் போட்டு இப்போ ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இல்லை உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கே கம்பல்சரி வேணும் அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் கே ரெசிஸ்ட்டு, சரிங்களா, மார்க்கெட்டில் ஹண்ட்ரட் கே ரெசிஸ்ட்டு அவைலபிள் தான். நீங்கள் அந்த ஹண்ட்ரட் கே ரெசிஸ்ட்டை வந்து ரெண்டு வாங்கிக்கோங்க. ரெண்டு வந்து சீரியஸ் பண்ணி போடுங்க. இப்போ நான் இதில் எப்படி பண்ணி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா?
இந்த மாதிரி சீரிஸ் பண்ணி போட்டிங்கன்னா இது வந்து டூ ஹண்ட்ரட் கே பக்காவாக ஒர்க் ஆகும். இப்போ நம்ம அதே மாதிரி தான் இதையும் நம்ம பண்ண போகிறோம். பட் ஆனால் இருந்தாலும் எங்களோட டூ ஹண்ட்ரட் கே கிட்டில் நல்லா கண்டிஷனில் நல்லா இருக்குது. இப்போ இந்த ரெசிஸ்டர் போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப லோ வேல்யூலாம் போட்டிங்கன்னா மைக்ரோ கண்ட்ரோல் ஐசி போயிடும். பட் இதெல்லாம் கிடைக்காது. இதெல்லாம் ரொம்ப பழைய மாடல் நண்பர்களே. நம்ம வந்து யூடியூப் சேனலை பார்த்து ஒரு தொழிலை கற்றுக்குறோம் அப்படின்னா அதை வந்து முறையாக கற்றுக்கணும். நான் உங்களை தப்பு சொல்லவே இல்லை. ரொம்ப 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 கவனம். ஏன்னா உங்கள் அடுப்பு நீங்கள் சரி பண்ணி அது போச்சுன்னா தவறுதல் கிடையாது, நம்ம வந்து சரி செஞ்சுக்கலாம். பட் கஸ்டமரோட அடுப்பை வாங்கி நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு என்ன கண்டிஷனில் கொடுத்தனோ அந்த கண்டிஷனில் கொடுப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமம். அந்த கண்டிஷனில் உங்களால் கொடுக்க முடியாது. ஏன்னா உசுறு இருந்தால் தான் ஒருத்தனை நடக்க வைக்கவே முடியும். நடக்க வைக்க முடியலனாலும் அவனை பேச வைக்கவாச்சும் ட்ரை பண்ணலாங்க. மொத்தமாக அவன் சோழியை முடிச்சிட்டோம்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிட வேண்டியதான் நம்ம. இப்போ அவர் போட்டிருந்த டூ டுவெண்ட்டி ஓம்ஸ் ரெசிஸ்டர் நம்ம கலட்டிடலாம். கலட்டிட்டு இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம டூ ஹண்ட்ரட் கே ரெசிஸ்டர் நம்ம போட்டுடலாம். உங்களுக்கு ஏதோ டவுட் அப்படின்னா சில இண்டக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டயக்ராமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போட்டிருப்பான் என்ன வேல்யூன்னு தெரியுதுங்களா? டூ ஹண்ட்ரட் கேன்னு போட்டிருக்கான் பார்த்தீங்களா? Two hundred K half watt, சரிங்களா? ஒன் வாட்டு கூட இல்லை, ஆஃப் what தான். இப்போ இந்த டூ ஹண்ட்ரட் கே ரெசிஸ்டர் நாம் உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு வேலை செய்கிறோம்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சுக்கோங்க. நம்ம சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. புரியல அப்படின்னா நம்ம வீடியோவை நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரிப்பீட் பண்ணி கூட பாருங்கள், தப்பு இல்லை, சரிங்களா? இல்லையா எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். இதுக்கு என்ன சொல்யூஷன் நான் சொல்கிறேன், சங்கடப்பட வேண்டாம். நம்ம ஒருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறதுனால அவங்க சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு தயவுசெய்து நினைக்கவே நினைக்காதீங்க, சரிங்களா? யார் சொல்கிறாங்களோ இல்லையோ நான் சொல்லுவேங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், சரிங்களா? ஏன்னா எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை, பட் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் ஒருத்தர் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேங்க, சரிங்களா? எனக்கு என்னென்ன தெரியுமோ எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து இங்கே டூ ஹண்ட்ரட் கேவை போட்டுக்கிறேன்.
ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடலை வந்து மோஸ்ட்லி என்னன்னு சொல்லி அந்த வேல்யூ அதிலே சர்க்கியூட்டில் போட்டுடுறாங்க. நீங்கள் அதை வச்சு கூட நீங்கள் ரெசிஸ்டர் போட்டு சால்டர் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவர் போட்டிருந்த ரெசிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா டூ டுவெண்ட்டிக்கே போட்டிருக்காரு. பட் இது டூ டுவெண்ட்டிக்கே அந்த இடத்துல வராது. இந்த இடத்துல ஒரு த்ரீ தேர்ட்டிக்கே தான் வரும். அதுவும் பாருங்கள், இதை தொடச்சிங்கன்னா அதுலேயே தெளிவாக போட்டிருப்பான், த்ரீ தேர்ட்டிக்கேன்னு போட்டிருப்பான், தெரியுதுங்களா? த்ரீ தேர்ட்டிக்கு ஃபைவ் what. இப்போ இந்த த்ரீ தேர்ட்டிக்கு கலர் கோடிங் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஆரஞ்சு எல்லோ, சரிங்களா? Orange orange yellow. இப்போ நம்ம இந்த ரெசிஸ்டர் நம்ம இங்கே போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த த்ரீ தேர்ட்டிக்கு ரெசிஸ்டர் சால்டர் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம சால்டர் பண்ணும்போது பக்கத்தில் வந்து ட்ராக் வந்து நமக்கு எந்த ஒரு இதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஷார்ட் ஆகாத மாதிரி சால்டரிங் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம நண்பர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெக்கு கட் பண்ணும்போது இந்த எட்ஜு கட்டரை வச்சு தான் கட் பண்ணணும். பல நண்பர்கள் பார்த்திங்கன்னா ஒயர் கட்டரை வச்சு கட் பண்ணுறீங்க. கட் பண்ணுறதுல தவறுதல் நான் சொல்லலை, பட் ஆனால் அது ட்ராக் வந்து உங்களுக்கு கட் ஆகிட்டு வந்துடும். இந்த எட்ஜு கட்டுங்கும் போது உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் சால்டர் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன இண்டிகேட்டர் வச்சு அந்த இடத்துல நீட்டாக சுரண்டி விட்டுக்கோங்க. அதாவது பக்கத்தில் ஏதோ ட்ராக் ஷார்ட் இருக்கா என்ன ஏது ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம லைட்டாக டின்னர் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த ரெசிஸ்டர்லாம் பக்காவாக சால்டிங் பண்ணிவிட்டு இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துலாம். லோட் கொடுத்து என்ன எரர் வருதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். மோஸ்ட்லி ரெசிஸ்டர்லாம் மாற்றி போட்டங்காட்டி நமக்கு அந்த எரர் அவங்களுக்கு வந்திருக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக அந்த வேல்யூ ரெசிஸ்டர் போட்டுட்டோம். பட் ஐஜிபிடி our luck என்னென்னா ஐஜிபிடி போகலை, ப்ரோராம் ஐசியும் போகலை. ஒரு வகையில் அவருக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்குது. நண்பரே, அடுத்து இந்த மாதிரி தவறுகள் யாருமே செய்யாதீங்க.
என்ன வேல்யூவோ அந்த வேல்யூ போடுங்க. கெப்பாசிட்டரில் வந்து டுவெண்ட்டி டூ எம்எஃப்டி இருக்குது, வோல்டேஜ் டுவெண்ட்டி ஃபைவ் வோல்ட் இருக்குது, இதுக்கு பதிலாக தேர்ட்டி ஃபைவ் போடலாமான்னா அது தப்பு இல்லை. ஏன்னா வோல்டேஜ் கொஞ்சம் ஒரு முன்ன பின்ன எக்ஸ்டென்ஸ் ஆனாலும் தப்பு இல்லை. ஆனால் எம்எஃப்டி வந்து ஒரே எம்எஃப்டியாக தான் இருக்கணும், மாற்றி போட்டுற வேண்டாம். இப்போ நம்ம வந்து பக்காவாக பேக் பண்ணிட்டோம். இப்போ நம்ம லோட் கொடுத்து பார்த்துடலாம். நான் சீரீஸில் தான் போட்டிருக்கேன். சீரீஸில் போட்டு இப்போ நம்ம ஆசிலேஷன் எப்படி ஆகுதுன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம எல்லா ரெசிஸ்டருமே அந்த டூ ஹண்ட்ரட் கே நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். இங்கே இருக்கிறது மாற்றியாச்சு. இப்போ இங்கே இருக்கக்கூடியது டூ ஹண்ட்ரட் கே, இது த்ரீ தேர்ட்டி கே. இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்களா, இங்கே தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னு. இப்போ நான் சீரியலில் போட்டிருந்தேன்னா எனக்கு மேலே பல்ப் எரியுதோ இல்லையா, எனக்கு இப்போ கீழே பல்ப் எரிஞ்சிருக்கும். இந்த இடத்துலையும் டூ டுவெண்ட்டி ஓம்ஸ் போட்டு வச்சுருக்காரு. கடவுளே, எப்படிப்பா என்னை மட்டும் இப்படி சோதிக்கிற. இப்போ அதையும் மாற்றிடலாங்க. பார்த்தங்காட்டி ஆச்சு, பார்க்கலைன்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த resistor two hundred K resist நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் என்னென்னா நமக்கு அதே இ ஜீரோ எரரில் தான் இருந்தது. பட் அவர் ரெசிஸ்டரில் வேல்யூ மாற்றி போட்டதில் மூணு டிரான்சிஸ்டருமே ப்ராப்ளம். இப்போ இந்த மூணு டிரான்சிஸ்டர் நம்ம மாற்றியாச்சு. இப்போ மாற்றினதுக்கப்புறம் இப்போ நான் வந்து சீரியலில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் சீரியலில் போட்டிருக்கேன். இப்போ ஸ்டாண்ட் பையில் தான் இருக்குது. இப்போ நம்ம ஸ்டாண்ட் பை நம்ம ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பல்ப் ஆசிலேஷன் ஆகிறது நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி ரொம்ப கிரிட்டிக்கலான ப்ராப்ளத்தில் தான் இருந்துச்சு. தயவுசெய்து சொல்கிறேன், இனிமேல் இந்த ரெசிஸ்டர் வேல்யூ வந்து என்ன வேல்யூ இருந்துச்சோ அதே வேல்யூ போடுங்க, மாற்றி போட்டுற வேண்டாம். மேலும் ஏதோ சந்தேகம்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. இந்த ஃபுல் போர்டோட இமேஜ் எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. இதில் எந்த செக்ஷன் என்ன பார்க்கணுங்கிறத நான் பொறுமையாக சொல்கிறேன். நான் சொல்கிறத நீங்கள் ஒரு தடவை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிக்கிட்டு அதை நீங்கள் செயல்பட தொடங்குங்க. நான் சொல்கிறதுக்கு ஓகே ஓகே அப்படின்ட்டு மறுபடியும் திருப்பி பத்து தடவை கேட்காதீங்க, ஏன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. ஒரு தொழில் உங்களால் பழக முடியாது. ஒருத்தர் சொல்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை உள்வாங்கிட்டு தான் நம்ம அந்த வேலையை பண்ணணும். இப்போ நான் வந்து டைரெக்டாக பேரலாக கொடுத்து நம்ம எப்படி ஹீட் ஆகுங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம ரெசிஸ்டர் எல்லாத்தையும் மாற்றிட்டோம். டிரான்சிஸ்டர் கம்ப்ளைண்ட்டு டிரான்சிஸ்டரும் மாற்றியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணிட்டோம். ஃபேன் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன், அஞ்சில் வச்சுருக்கேன். கேட் வோல்ட் நமக்கு ரெண்டு புள்ளி ஏழு. ஹீட் நல்லாவே ஆகிட்டுருக்கு. ரொம்ப சிம்பிளாக தெரியலாம் சில வேலை, ஆனால் வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக தெரியலாம். பட் ஆனால் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம் பொறுத்த வரைக்கும் உங்களால் முடியல அப்படின்னா தயவுசெய்து எனக்கு கொரியர் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு செலவு கம்மியாக போயிடும். உங்களுக்கு ஒரு கஸ்டமர்கிட்ட ஒரு நேம் இருக்கும், இந்த கடைக்கு போனால் ரெடி பண்ணாங்க அப்படின்னு. பட் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது அந்தளவுக்கு நம்ம பக்காவாக பார்த்து ரெடி பண்ணி கொடுப்போம். இதனால் உங்கள் கஸ்டமர் ஹாப்பி ஆவாங்க. உங்களுக்கு ஒரு அடுப்புங்கிறது ஒரு பத்து அடுப்பு உங்களுக்கு கஸ்டமர் வந்து உங்களுக்கு அங்கே கொண்டே கொடுங்க, நல்லா பண்ணி தருவாங்க அப்படிங்கிற ஒரு நேம் நமக்கு நல்ல ஒரு பிராண்டட் நேம் கிடைக்கும். நோண்டாமல் எனக்கு கொஞ்சம் அனுப்புனீங்கன்னா நீட்டாக தெளிவாக உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துறேன். இந்த அளவுக்கு தயவுசெய்து நோண்டிட வேண்டாம்.
அண்ணன் வந்து கருணை கொலை பண்ணுறோம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஸ்லோ பாய்சன் தான் விட்ருக்காரு. நல்ல வேளை நான் காப்பாற்றிட்டேன். ரொம்ப டோஸ் அதிகமாக போட்டிருந்தாருன்னா இன்றைக்கி சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்க வேண்டியதுதான். ஓகே வியூவர்ஸ், இந்த மாதிரி கிரிட்டிக்கலான கம்ப்ளைண்ட்டை நம்ம வீடியோவில் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இதில் ஏதோ ஒரு டவுட்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அடிக்கடி நான் சொல்கிறது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கடைக்கு ரிவ்யூ கொடுக்க மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.